கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையில கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் ஒரு இளைய குமாரனை குறித்து ஒரு உவமையை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த இளைய குமாரனுடைய வாழ்க்கையில அவன் குணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். ஆனால் அவன் குணப்படுவதற்கு முன்பாக பல விதமான காரியங்களை செய்து அவன் வேதனைப்படுகிறான். அந்த வேதனைப்பட்டு பாடுபட்டு அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில தான் தகப்பனிடத்துல கடந்து வந்து, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாய் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய வேலைக்காரர் ஒருவராய் வைத்துக்கொள்ளும் என்று சொல்லக்கூடிய இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பலவிதமான காரியங்களிலே நாம் தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலை கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் நம்மை ஆசீர்வதிக்க மாட்டார். கொஞ்ச நாள் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் போகிற வழியில் நம் மனம் போன போக்கில் போக முடியாய் நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்புகிறபடி போகிறதை அவர் விட்டு விட்டு விடுவார். ஆனால் எதிர்பார்த்து பார்த்து கொண்டே இருப்பார். என்ன செய்கிறான் இவன் என்று சொல்லக்கூடிய நிலையில் பார்த்து கொண்டே இருப்பார். அந்த முடிவில் எல்லா மனித முயற்சிகளும் மனித பிரயாசங்களும் ஒரு நாளில் முடிந்து போகும்போது, ஒத்தாசை இல்லாத ஒரு நிலை வரும்போது நிச்சயமாய் மனிதன் தேவனைத்தான் நோக்கி பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வழிகளை பார்த்து நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக அவருடைய வழிகளிலே நாம் நடக்கும்போது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளை நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே நம்முடைய வழிகள் சரியில்லை என்று சொல்லும்போது தான் நம்முடைய வியாபாரத்தில் பிரச்சனை வருது, குடும்பத்தில் பிரச்சனை வருது, பிள்ளைகள் வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறது. என்று சொன்னால் நாம் குணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காரியங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிறார். அப்படி நெருக்கத்தின் மேல் நெருக்கம் வரும்போது நாம் தேவ சமூகத்தில், ஆண்டவரே, நான் நடந்த பாதைகளிலே என் மனசும் மாம்சம் விரும்பினபடி நடந்து விட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி நாம் என்றைக்கு அவருடைய சமூகத்தில் வந்து கேட்கிறோமோ அந்த நாளில் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் சொன்னபடி நான் அவர்களை குணமாக்குவேன் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இறங்கி மீண்டுமாய் நம்முடைய வாழ்க்கையை நம்ம உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அதைத்தான் நாம் யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலும் பார்க்கிறோம். தேவனை தேடாதபடி அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். வெட்டுக்கிளியிலும் பச்சைக்கிளியிலும் பட்சித்த அந்த காலங்களை பார்த்தார்கள். அவருடைய விதைத்த விதைகள் பூமிக்கு அடியில் மக்கி போய்விட்டது. கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க கூட அவர்களிடத்துல திராட்சரசமும் கிடையாது, எண்ணெயும் கிடையாது. எல்லாம் காய்ந்து போன நிலைக்குள்ளாய் போய்விட்டது. அப்பொழுதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி உபவாசித்து தேவ சமூகத்தை தேடுங்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக சொல்லும்போது அவர்கள் அப்படியாய் தேவ சமூகத்தில் திரும்பினதுனாலே வெட்டுக்கிளியிலும் பச்சை கிளியிலும் பட்சித்த வருஷத்தின் பலனை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன்னு சொல்லி அவர் கொடுத்து ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த காரியத்தை பார்க்கிறோம். இதை நாம் என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தவறு செய்து விட்டோம் என்று சொல்லி உணர்கிறோமோ, நிச்சயமாக அந்த நாளிலே கர்த்தர் நம்மை கிருபையாய் கண்ணோக்கி பார்த்து நம்மை குணப்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே தேவ சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில் இறங்கும் என்று சொல்லி நாம் கேட்போம். ஒருவேளை நீங்கள் கடினமான பாதையில் நடந்து போய் கொண்டிருக்கலாம். தேவ சமூகத்தை நாம் பார்ப்போம். கர்த்தர் நமக்கும் இறங்குவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே, நீர் குணமாக்குற தேவன். ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய மனசும் மாம்சம் விரும்பின வாழ்க்கை வாழ்ந்து அதனால் பலவிதமான காரியத்தில் நஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இந்த காலை வேளையிலே தங்களை தாங்களே ஆராய்ந்து பார்த்து உடைய சமூகத்தில் கர்த்தாவே தங்களை ஒப்பு கொடுத்து உம்மை நோக்கி பார்க்கிற வேளையிலே நீர் கிருபையாய் இறங்கி கர்த்தாவே இந்த வாழ்க்கையிலே திரும்பவுமாய் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நாளில் அவர்களை நீர் குணப்படுத்தின தேவன் கர்த்தாவே, நீர் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட்டு இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாய் காணப்படும்படியாக உம்முடைய கிருபையினால் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே, திரும்பவும் கர்த்தாவே அந்த பிள்ளைகள் உம்முடைய நாமத்தினாலே சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் அவர் சமூகத்தில் குணப்பட்டீர்கள் என்பதை அவர் அறிந்ததினாலே உங்கள் வாழ்க்கை மீண்டும் செழிக்கச் செய்வார், ஆசீர்வதிப்பார். God bless you.